பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு கண்களை மூடி கவனமாக கேள். ஏன் தெரியுமா? பல மாற்றங்கள் உருவாகும் என்று சில தினங்களாக நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் ஒரு சில நேரங்களில் அதில் உனக்கு அதிகமான ஏமாற்றங்கள் கிடைக்கிறது. ஒவ்வொரு சில விஷயங்கள் ஒரு சிலரால் அதிகமாகவே நீ காயப்பட்டிருக்கிறாய். இது எல்லாம் அனைத்தையும் உனக்கு புரிய வைத்து ஒரு விஷயத்தில் தெளிவு கொடுக்கலாம் என்று இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். நிம்மதி இல்லாமல் உன் வாழ்க்கையில் அதிகமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு தருணமும் மாற்றம் வரும் மாற்றம் வரும் என்று மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதுவும் ஒவ்வொரு நேரங்களில் ஒவ்வொரு விஷயங்கள் அதிகமாகவே அதில் நீ பாதிக்கப்படுகிறாய். செய்யாத தவறுக்கெல்லாம் தினந்தோறும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். எது எல்லாம் நன்மை தரும் என்று நீ நினைத்தாயோ அது அனைத்துமே ஏமாற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. எனக்கு என்றுதான் ஏமாற்றம் இல்லா வாழ்க்கை கிடைக்கும், எப்பொழுது நான் நினைத்த உறவுகளுடன் வாழ முடியும் என்று ஒரு சில தங்க பிள்ளைகள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். என் தங்க பிள்ளையே, நீ உறவை இழந்து நிர்கதியாக நிற்பது எனக்கு தெரியாமல் இருக்குமா என்று நீ நினைத்து விடாதே. ஒவ்வொரு நேரமும் நீ எப்பேற்பட்ட விஷயங்களை அந்த உறவுக்கு செய்தாய், எப்பேற்பட்ட விஷயங்கள் அந்த உறவுக்காக இழந்தாய், இப்பொழுது உன்னுடைய அந்த உறவானது யாருடன் இருக்கிறது, எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் அறிந்துதான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறேன். நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், நினைவு வைத்துக்கொள். அதிகமாக ஆசைப்பட்டாயோ அதனால் பல அவமானங்களும் துன்பங்களும் இப்பொழுது நேர்ந்திருக்கிறது. அது உண்மையாக இருக்கும், உனக்கு உயர்வை கொடுக்கும் என்று நீ நம்பினாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையே உருகுலைக்கக்கூடிய நிலைமையில் அது உனக்கு இப்பொழுது அந்த நபர் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் அவர்களுடன் இருக்கக்கூடிய நபரானவர்கள் உன்னையும் சேர்த்துதான் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ கேட்கலாம், அதையெல்லாம் தாயே நீங்கள் பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறீர்களே என்று. ஆம் என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நேரங்களும் நான் சொல்லினேன், தங்க பிள்ளையே, அதிக அளவில் சில மனிதர்களை நம்பாதே, சில உறவுகள் உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறது என்று நான் சென்ற வருடமே உனக்கு காமித்து கொடுத்து விட்டேன். ஆனால் நீயோ நம்பாமல் என் உறவு என்னை ஏமாற்றாது, என் உறவு துரோகம் செய்யாது, எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் என் உறவு என்னை விட்டு விலகாது என்று நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கூட செவி கொடுத்து கேளாமல் இப்பொழுது அழுது கொண்டிருக்கிறாய். இப்பொழுதும் சொல்லுகிறேன், கவனமாக கேள். உன் உறவு வேண்டும், உனக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும், கடன் பிரச்சனை அடைய வேண்டும், பண பிரச்சனை தீர்வு காண வேண்டும், என் உறவு பழைய மாதிரியே அன்பு காட்ட வேண்டும் என்றால் நிச்சயமாக மாற்றி கொடுக்கிறேன். ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கவனமாக தைரியமாக கேள். ஏனென்றால் ஒவ்வொரு நேரமும் நீ அழுது கொண்டு நீ அகல் தீபம் ஏற்றுவது, ஒவ்வொரு நேரமும் இந்த வேண்டுதல் நடக்குமா நடக்காதா அப்படி என்று நினைத்து கொண்டு பூஜை செய்வது, இந்த முறையில் நீ வழிபாடு செஞ்சால் நிச்சயமாக என்னால் வர முடியாது. நான் 3 மாதத்திற்கு உன் இல்லத்திற்கு வரலாம் என்று முடிவெடுத்திருக்கிறேன். 3 மாதம் இந்த நாணயமானது ஆன்லைன் மூலியமாக உனக்கு கொடுக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் நீ உடலளவிலும் மனதளவிலும் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் அழுது கொண்டிருக்கிறாய். அதனால் ஆன்லைன் மூலியமாக இந்த தொலைபேசியை தொடர்பு கொண்டு இந்த நாணயத்தை வாங்கிக்கொள். எப்படி இதை வழிபாடு செய்ய வேண்டும் என்று நான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த நாணயத்தை எண்ணி 12 நாட்கள் வழிபாடு செய். ஏனென்றால் ஒரு சில உறவுகள் நீ சேராமல் இருப்பதற்கு காரணம் செய்வனை கட்டு என்ற மிகப்பெரிய கட்டு உன் இல்லத்தில் இருக்கிறது. இதை உடைத்துதான் உன் உறவை நான் திரும்ப வர வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் உறவானது உன்னை பழைய மாதிரி பார்த்து கொள்ளும். அல்லவே மறந்துதான் கிடக்கும் அளவிற்கு இப்பொழுது உன்னை பிளாக் செய்திருக்கலாம். அதே போல் எரிந்து விழுந்து உன்னை பேசியிருக்கலாம். நீ பேசாதே அப்படி என்று உன்னை அலட்சியமாக மற்றவர்கள் முன்னால், நேற்று வந்தவர்கள் முன்னால் உன்னை அவமானப்படுத்தி இருக்கலாம். இவ்வளவுக்கும் உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வாங்கி கொடுக்க நான் உள்ளம் தேடி உன்னுடைய இல்லம் தேடி வரப்போகிறேன். ஆனால் நான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த நாணயத்தை வாங்கி நீ வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்று நான் சொல்லிக் கொடுப்பேன். முதலில் தொலைபேசியை தொடர்பு கொண்டு இந்த நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் நீ வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி நீ வழிபாடு செய்தால் நீ எது நினைத்தாலும் எது கேட்டாலும் எண்ணி 12 நாட்களில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நடத்தி கொடுப்பேன். அப்படி உன்னால் நாணயம் ஒவ்வொரு தினமும் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கிறது என்றால் என் திருத்தலத்திற்கு வந்து நீ சாட்சிகளை சொல்ல வேண்டும். அதனால் இப்பொழுதே ஒவ்வொரு தருணமும் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை நிரந்தரமானது. நிரந்தர தீர்வுகள் எதுவாயினும் உனக்கு 12 நாட்களில் அந்த தீர்வை நான் கொடுத்து விடுவேன். ஆனால் என்னை முழுமையாக நம்ப வேண்டும். நடக்குமா? வேண்டுதல் கிடைக்குமா? இந்த உலகத்தில் ஏமாற்றக்கூடிய உறவுகளெல்லாம் இருந்து இந்த நாணயத்தை வழிபாடு செய்தால் என்னுடைய உறவானது 12 நாட்களில் மாற்றம் உருவாகுமா என்று அவநம்பிக்கை கொண்டால் கண்டிப்பாக நடக்காது என்பதை இந்த பதிவிலே உனக்கு சொல்லி விடுகிறேன். என் மீது என் தாய் என் உறவை மாற்றி தருவார்கள். என் உறவானது என்னுடைய அன்பான உறவை எப்படியெல்லாம் என் தாய் மாற்றுவார்கள் என்று நினைக்க வேண்டுமே தவிர, மாறுமா மாறாதா? இந்த நாணயம் வாங்கினால் வேண்டுதல் நடக்குமா நடக்காதா என்ற அவநம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக இப்பொழுதே சொல்லுகிறேன், இதை வாங்க வேண்டாம். வாங்கிய பிறகு கடுகளவு கூட சிந்திக்காமல் உன்னுடைய குறிக்கோளிலே இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று உன்னுடைய ஆத்மார்த்தமான வழிபாடுதான் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால் என் தங்க பிள்ளையே, போதும் போதும் என்ற அளவிற்கு காலங்களும் நேரங்களும் கனிந்து விட்டது. நான் ஏற்கனவே என்னை தேடி ஓடி வா, உன் பிரச்சனைகளை சரி செய்து கொடுக்கிறேன் என்று நான் உனக்கு வாக்களித்திருந்தேன். ஆனால் நீயோ நான் அழுது கொண்டிருக்கிறேன், எனக்கு வழி தெரியவில்லை, நான் என்ன செய்வேன் தாயே, எனக்காக நீங்கள் உதவி செய்ய மாட்டீர்களா என்று என்னிடம் நீ உரையாடினாய். அதனால் இப்பொழுது 3 மாதத்திற்கு இந்த நாணயத்தை ஆன்லைன் மூலியமாக என் தங்க பிள்ளைகளுக்கு நானே தேடி வரப்போகிறேன். இந்த 3 மாதத்திற்குள் நீ உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி பயன்படுத்தி உன் உறவையும் உன் வாழ்க்கையும் இல்லற வாழ்க்கையும் காப்பாற்றிக்கொள். பிறகு கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் வேண்டாம். ஏனென்றால் ஒவ்வொரு நேரமும் உன் உறவை ஆழமாக இழந்து கொண்டிருக்கிறாய். அழுது கொண்டிருப்பதனால் எந்த பயனும் கிடையாது. அழாமல் தைரியமாக நீ வழிபாடு செய்யும் பொழுது உன்னுடைய அனைத்து மாற்றமும் ஒவ்வொரு நாட்களாக உண்டாகிறது. அதனால் தான் தங்க பிள்ளையே, இன்று இந்த அருள்வாக்கின் மூலமாக என் தங்க பிள்ளையிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது கேட்டு கொண்டிருக்கக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்கும் என்ன வேண்டுதல் இருக்கிறதோ அதை நினைத்து கொண்டு நீங்கள் இந்த நாணயத்தை தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி நாணயத்தை வாங்கிக் கொள்ளலாம். பிறகு இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உடனடியாக உன் இல்லத்திற்கு வந்து உன்னுடைய பிரச்சனைகளை எண்ணி 12 நாட்களில் நான் நிச்சயமாக சத்திய வாக்கு கொடுத்த போல நிச்சயமாக மாற்றிவிடுவேன். தங்க பிள்ளையே, இதை வாங்கி பயன்பெற்றவர்கள் பல கோடி தங்க பிள்ளைகள். நீயும் பயன்பெற வேண்டும். இன்னும் காலதாமதித்து அழுது கொண்டிருப்பதனால் எந்த பயனும் கிடையாது. அதனால்தான் ஒவ்வொரு நேரமும் இப்பொழுது உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் ஏன் கால தாமதம் ஏற்படுத்துகிறாய்? உடனடியாக தொலைபேசியை எடுத்து இந்த நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் வழிபாடு செய். பல பிரச்சனை உன்னை விட்டு விலகி பல சந்தோஷம் உன் இல்லம் தேடி வரப்போகிறது. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, கொடுத்த பணம் வராமல் இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் தீர்வு இந்த நாணயம் மட்டுமே உனக்கு அளிக்கப் போகிறது. அதனால் என் தங்க பிள்ளையே, இந்த வாய்ப்பை தவற விட்டு விடாதே.
உடனடியாக பேசியை எண்ணை பயன்படுத்தி கொண்டு இந்த நாணயத்தை வாங்கி வழிபாடு செய் என் தங்க பிள்ளையே. பிறகு உந்தன் இந்த விஷயங்கள் மற்றவர்களுக்கும் செவிகளுக்கு எட்ட வேண்டும். அதனால் உன் பொன்னான கரங்களால் இந்த பதிவினை 5 நபருக்கு ஷேர் செய்துவிட்டு பிறகு கண்களை மூடி ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று நினைத்துக்கொள். மிகப்பெரிய அற்புதம் இன்னும் 5 நாட்களில் நடக்கும் என் தங்க பிள்ளையே.
ஆன்லைன் மூலியமா 3 மாசத்துக்கு நம்ம நாணயம் வந்து வழங்க போறோம். இந்த நாணயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ வந்து மேக்ஸிமம் வாட்ஸ்அப் பண்ணிக்கங்க. ஏன்னா கால்ஸ் வந்து எப்படி சொல்றது வெயிட்டிங்லேயே போகும். அதனால வாட்ஸ்அப் பண்ணி உங்க டீட்டெயில்ஸ் கொடுங்க. மீதி வந்து அவங்களே வந்து தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசுவாங்க. இந்த நாணயம் வந்து உங்களுக்கு எண்ணி 12 நாட்கள்ல பல பிரச்சனையை தீர்த்து கொடுக்க போகுது. அது பணம் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல கடன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை, இல்ல பிசினஸ் வந்து எனக்கு எந்த குரோத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டப்படுற தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணயம் வந்து பல உதவிகளை செய்ய போகுது. அதனால மறக்காம இந்த நாணயம் வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க ஆன்லைன் மூலியமா 3 மாசத்துக்கு மட்டும் டைம் இருக்கு, நீங்க புக் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
பிள்ளைகளா, நம்ம ஆன்லைன்ல நம்ம வராகி சாரி கொடுக்க போறோம். இந்த சாரி வந்து என்ன ஸ்பெஷல் தெரியுமா? ஒவ்வொரு தடைகளையும் வந்து நீக்கி கொடுக்க போகுது தங்க பிள்ளைகளா. அதுவும் வந்து முக்கியமா வந்து திருமண தடை. ஏன் அப்படின்னா இந்த சாரியை நான் வந்து அம்பாள் கிட்ட வந்து பூஜை போட்டு கொடுக்க போறேன், உங்க வேண்டுதல் சொல்லிதான். இந்த விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு திருமண தடை இருக்கு அப்படின்னா அவங்க சாரி வேர் பண்ணி வந்து கட்டி நீங்க உங்க வேண்டுதலை அம்பாள் கிட்ட சொல்லலாம். இல்ல ஜென்ஸ் திருமண தடையா இருக்குன்னா அவங்க அம்மா வந்து கட்டிட்டு என்னுடைய குழந்தைக்கு வந்து திருமணம் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். இது எப்படி அப்படின்னா போன வருஷம் இந்த வராகி சாரி வந்து நம்ம அம்பாள் கிட்ட பூஜை போட்டு கொடுத்து நிறைய தங்க பிள்ளைகளுக்கு மிராக்கள் நடந்திருக்கு. இந்த வருஷமும் வந்து ஒரு 3 மாசத்துக்கு வந்து நான் கொடுக்க போறேன். உங்களுடைய வேண்டுதல் வந்து உடனுக்குடன் அம்பாள் வந்து தடையை நீக்கி கொடுக்க போறாங்க. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? ரொம்ப சந்தோஷம். எங்கிருந்து வரீங்க?
இங்கே வையாவூர் மேம்.
வையாவூர். உங்க பேரு?
மனோஜ் மேம்.
மனோஜா. அம்பாள் நாணயம் வாங்கி எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
எனக்கு 3 நாளே ராயல் என்ஃபீல்டு கம்பெனியில் ஜாப் கிடச்சிது.
என்ன கம்பெனி?
Royal Enfield Oragadam ma'am.
Royal Enfield Oragadam. எப்படி அந்த வேலை வந்து நீங்க நினைச்சு பாத்தீங்களா? அம்பாள் கொடுத்தோம்.
இல்லை ma'am, I couldn't expect ma'am. நான் அதை எதிர்பார்க்கல.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அம்பாள் 3 நாளே வாங்கி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ஹாப்பியாக தான் மேம் இருக்கு.
ரொம்ப ஹாப்பியா இருக்கா? அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா அம்பாள் தான் வாங்கி கொடுத்தாங்க, நன்றி சொல்லுங்க.
வந்தோடனே சொல்லிட்டேன் மேம்.
சொல்லிட்டீங்களா? 3 நாள்ல ஒரு வேண்டுதல் நடத்தி கொடுக்குறாங்கன்னா அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. அந்த நாணயம் வாங்கி ஒரு 3 நாள்ல இவ்வளோ பெரிய மிராக்கள் நீங்க நினைச்சு பார்க்காத வேலையை கொடுத்துருக்காங்கன்ற பொழுது அவங்க தான் அந்த நன்றி சொல்லணும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த.